அன்பான தேவ பிள்ளைகள் எல்லோருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பிதாவாகிய தேவனாலும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் எல்லோருட வாழ்விலும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக என்று சொல்லி உங்களை வாழ்த்துவதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தேவ பிள்ளைகளே, நாம் எப்படி கிறிஸ்துவுக்குள் பிறரை மன்னிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும் என்ற சத்தியத்தை நாம் தியானிக்க ஆரம்பித்தோம். இன்றைக்கு பாகம் 2 நாம் தொடரப் போகிறோம். வாசிக்க கேட்கலாம். எபேசியர் 4ஆம் அதிகாரம் அதிலே 32வது வசனத்தை நாம் வாசிக்க கேட்கலாம்.
ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள்.
தேவ பிள்ளைகளே, நாம் இந்த வசனத்திலே பிறரை நாம் மன்னிக்கிறவர்களாக நம்முடைய வாழ்க்கை காணப்பட வேண்டும் என்றால் அதற்கு ஒரு சத்தியத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி இங்கே வேதம் சொல்லுகிறது பாருங்க. அது என்ன சத்தியம்? இங்கே வேதம் சொல்லுகிறது, கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல, கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் என்ன செய்யுங்க, ஒருவருக்கொருவர் என்ன செய்யுங்க, மன்னியுங்கள் அப்படின்னு சொல்லி இந்த வசனம் சொல்லுது. அப்போ இந்த வசனத்தின் மூலம் ஆண்டவர் நம்மோடு பேசுகிற வார்த்தை என்ன? நாம் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில தேவன் நம்மை கிறிஸ்துவுக்குள் எந்த அளவுக்கு மன்னித்திருக்கிறார் என்ற சத்தியத்தை நாம் விளங்கி கொள்ளும் போதுதான் நாம் என்ன செய்ய முடியுமா, பிறருக்கு மன்னிப்பை வழங்குகிறவர்களாக நம்முடைய வாழ்க்கை என்ன செய்யப்படுமா, மாற்றப்படுமா. தேவ பிள்ளைகளே, ஏன் நிறைய நேரம் நம்மளால பிறரை மன்னிக்க முடியல? பிறர் நம்மை காயப்படுத்தும் போது, பிறரிடத்தில் சில குறைகளை காணும்போது, பிறர் ஒருவேளை நம்மை தூஷணமாய் பேசும்போது அல்லது நம்மை தாழ்வாய் பேசும்போது உடனே நம்முடைய இருதயம் காயப்பட்டு பாருங்க, சில நேரம் கசப்பாகி நாம் பிறரோடு பேசாமல் போயிடுறோம். சில வேளைகள்லாம் பார்த்தீங்கன்னா சில குடும்பங்களில் கூட பிறந்தவங்களே பார்த்தீங்கன்னா பல வருடங்கள் பேசாமல் இருக்கிற அந்த காரியங்களெல்லாம் நம்ம சமுதாயத்தில் பார்க்கிறோம். சில நேரத்தில் கணவன் மனைவி பாருங்க, ஒரே வீட்டில் இருந்தாலும் பாருங்க ஒருவருக்கொருவர் சரியாக பேசிக்கொள்ளாமல் இருக்கிற காரியங்களெல்லாம் இந்த சமுதாயத்தில் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அப்போது யோசித்து பாருங்க, ஏன் நாம் பிறரை மன்னிக்க முடியாமல் இருக்கிறது? ஏனென்றால் நாம் பிறரை மன்னிக்கிறவர்களாய் நம்முடைய வாழ்க்கை காணப்பட வேண்டும் என்றால் தேவ பிள்ளைகளே, அதற்கு ஆண்டவர் ஒரு சத்தியத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறாரு? அப்பா, முதல்ல உன்னை தேவன் எப்படி மன்னித்திருக்கிறார் என்பதை நீ என்ன செய்ய, அறிந்து கொள். நீ எந்த அளவுக்கு தேவனுக்கு முன்பாக பாவியா இருந்த, எந்த அளவுக்கு அக்கிரமக்காரனா இருந்த, இப்படி இருந்த உன்னை ஆண்டவர் மன்னிச்சாரே அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்து கொள்ளும் போது பாருங்கள் தேவ பிள்ளைகளே, இப்போ நாம் பிறருக்கு மன்னிப்பை வழங்குவது பாருங்க, இப்போ அது எளிதாகி விடுகிறது. அப்போ பாருங்கள் தேவ பிள்ளைகளே, இப்பொழுது நாம் மத்தேயு 18ஆம் அதிகாரத்தில் இயேசு சொன்ன ஒரு உவமைக்கு போக போகிறோம். அங்கே இந்த ரெண்டு சத்தியமுமே சொல்லப்படுகிறது. முதல்ல அந்த உவமையில இயேசு எப்படி தேவன் நம்மை மன்னித்தார் அப்படிங்கிற சத்தியத்தை சொல்லுகிறாரு. ரெண்டாவது, தேவன் நம்மை மன்னித்திருக்கிறபடினால் ஏன் நாம் பிறரை இப்பொழுது மன்னிக்கணும் அப்படிங்கிற அந்த சத்தியத்தை அங்கே இயேசு என்ன செய்கிறார், பகிர்ந்து கொள்கிறார். இந்த நிகழ்ச்சியில தேவன் நம்மை எந்த அளவுக்கு மன்னித்திருக்கிறார் அந்த சத்தியத்தை நம்ம என்ன செய்ய போறோம் பார்த்துட்டு, அப்போ அடுத்த நிகழ்ச்சியில தேவன் இவ்வளவாய் நம்மை மன்னித்திருக்கிறபடினால் நாம் பிறரை மன்னிப்பது எவ்வளவு முக்கியம் என்பதை அடுத்த நிகழ்ச்சியில் என்ன செய்ய போறோம், பார்க்க போகிறோம். எல்லாரும் இப்போ நம்ம மத்தேயு 18க்கு செல்வோம் பாருங்க. அங்கே மன்னிப்பை குறித்து இயேசு ஒரு உவமையை என்ன செய்கிறாரு, கூறுகிறார். முதலாவது வாசிப்போம் பாருங்க. மத்தேயு 18ஆம் அதிகாரம் 21வது வசனத்திலிருந்து 27வது வசனம் வரைக்கும் வாசிக்க கேட்கலாம் பாருங்க.
அப்பொழுது பேதுரு அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, என் சகோதரன் எனக்கு விரோதமாய் குற்றம் செய்து வந்தால் நான் எத்தனை தரம் மன்னிக்க வேண்டும்? 7 தரம் மட்டுமோ என்று கேட்டான். அதற்கு இயேசு, 7 தரம் மாத்திரம் அல்ல, 770 தரம் மட்டும் என்று உனக்கு சொல்லுகிறேன். எப்படியெனில், பரலோக ராஜ்யம் தன் ஊழியக்காரரிடத்தில் கணக்கு பார்க்க வேண்டும் என்றிருந்த ஒரு ராஜாவுக்கு ஒப்பாயிருக்கிறது. அவன் கணக்கு பார்க்க தொடங்கின போது 10,000 தாலந்து கடன்பட்டவன் ஒருவனை அவனுக்கு முன்பாக கொண்டு வந்தார்கள். கடனை தீர்க்க அவனுக்கு நிர்வாகம் இல்லாதபடியால் அவனுடைய ஆண்டவன் அவனையும் அவன் பெண்ஜாதி பிள்ளைகளையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் விற்று கடனை தீர்க்கும்படி கட்டளையிட்டான். அப்பொழுது அந்த ஊழியக்காரன் தாழ விழுந்து வணங்கி, ஆண்டவனே, என்னிடத்தில் பொறுமையாயிரும், எல்லாவற்றையும் உமக்கு கொடுத்து தீர்க்கிறேன் என்றான். அந்த ஊழியக்காரனுடைய ஆண்டவன் மனதிறங்கி அவனை விடுதலை பண்ணி கடனையும் அவனுக்கு மன்னித்து விட்டான்.
தேவ பிள்ளைகளே, இங்கே இந்த ஓமையை ஆண்டவர் ஏன் பாருங்க பகிர்ந்து கொண்டார் என்ற காரணத்தை நாம் 21வது வசனத்திலே பார்க்கிறோம். என்ன பார்க்கிறோம் பாருங்க, பேதுரு வருகிறார் இயேசுவினிடத்தில். வந்துட்டு ஆண்டவர்கிட்ட கேட்காரு, ஆண்டவரே, என் சகோதரன் எனக்கு விரோதமா குற்றம் செய்து வந்தால் நான் எத்தனை தரம் என்ன செய்ய வேண்டும், மன்னிக்க வேண்டும்? 7 தரம் மட்டுமோ என்று கேட்டான். பாருங்க, இயேசுவினுடைய போதனைகளை பாருங்க, சீஷர்கள் 3.5 ஆண்டு காலங்கள் கேட்டு என்ன செய்தார்கள்? இயேசுவோடு அவர்கள் நடந்து வருகிறார்கள். இயேசுவினுடைய போதனைகளில் அவர்கள் கற்றுக்கொண்ட ஒரு மிக முக்கியமான சத்தியம் என்ன? மன்னிப்பு. இயேசு அதிகமாக இந்த மன்னிக்கிறதை குறித்து பாருங்க அவர் போதித்தார். பேதுரு வாழ்ந்த அந்த இஸ்ரேல் தேசத்தில் அவர்கள் வளர்ந்த அந்த யூத மத பின்னணியில யூத ரபிக்கள், யூத மத போதகர்கள் இவர்களுக்கு இப்படி கற்றுக் கொடுத்தாங்க. எத்தனை முறை ஒருத்தர் நமக்கு விரோதமாக குற்றம் செய்தால் எத்தனை முறை வரைக்கும் மன்னிக்கலாம், அதுக்கப்புறம் நம்ம மன்னிக்க வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ளே ஒரு கணக்கு போட்டு 3 முறை வரைக்கும் அவர்களுடைய அந்த கலாச்சார பின்னணியில் நீங்கள் உங்கள் சகோதரன் யாராவது உங்களுக்கு குற்றம் செய்தால் நீங்கள் மன்னிங்க, அதுக்கு மேலே நீங்கள் மன்னிக்க வேண்டியதில்லை, அப்படிப்பட்ட ஒரு போதனை அவர்களுக்கு என்ன செய்தது இருந்தது. அப்போது இங்கே பேதுரு அதனால் அதை கொஞ்சம் கூட்டி, ஆண்டவரே 7 தரம் மட்டும் மன்னிச்சிட்டா போதுமா அப்படின்னு இயேசுவினிடத்தில் என்ன செய்கிறார் பேதுரு கேட்கிறார். கேட்ட உடனே பாருங்க, பேதுருவே உண்மையிலே நான் நினைக்கிறேன் அவர் உள்ளத்துல கொஞ்சம் ஷாக் ஆகிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா இயேசு அன்றைக்கு உள்ள அந்த யூத ரபிக்கள் பார்த்தீங்கன்னா அவர்கள் நிறைய குறைவுள்ளவர்களாக தான் இருந்தாங்க. அவர்களுடைய போதனைகள் சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா சில சூழ்நிலைகள் வரும்போது அவர்கள் பார்த்தீங்கன்னா தங்களுடைய போதிக்கிற அந்த ஜனங்களுடைய இஷ்டத்துக்கு ஏற்றார் போல சில நேரம் ஆண்டவருடைய வார்த்தையை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திரிச்சி கொஞ்சம் வஞ்சகமாக பேசி தாங்கள் போதிக்கிற அந்த மக்களுடைய காதுகளுக்கு இனிக்க பேசுகிறவர்களாய் சில நேரங்களில் இந்த யூத ரபிக்கள்லாம் என்ன செய்தாங்க, இருந்தாங்க பாருங்க. அப்போது இப்படிப்பட்ட ஒரு கலாச்சார பின்னணியில தான் பேதுரு வளர்றாரு. அப்போது இவர்கள் இயேசுவையும் சில நேரங்களில் உலக மனிதர்களை போல இயேசுவும் இருப்பாரோ அப்படின்னு சொல்லி பாருங்க, சில நேரம் அந்த சீஷர்களுக்குள்ள அப்படிப்பட்ட எண்ணங்கள்லாம் என்ன செய்திருக்கலாம், இருந்திருக்கலாம். ஆனால் பாருங்கள் தேவ பிள்ளைகளே, இயேசு யாரு? இயேசு ஏதோ உலகத்தில் உள்ள ஏதோ ஒரு மனிதர்களைப் போல அல்ல. இவர் யார்? இவர் மாம்சத்தில் வெளிப்பட்ட தேவன். ஹல்லேலூயா! தேவனாயிருக்கிற இயேசு பாருங்க, அவர் இந்த உலகத்துக்குள்ளே இப்போ மனிதனாய் வந்து அவர் பிறந்து பாருங்க, அவர் வளர்ந்து இப்போ ஜனங்களுக்கு தேவன் இன்னாருங்கிற அறிவை பாருங்க இயேசுவே என்ன செய்கிறார், போதிக்கிறார். ஏனென்றால் மனுஷன் பாவத்தில் விழுந்த பிறகு மனிதனுக்கு தேவனை குறித்த சரியான புரிந்து கொள்ளுதல் என்னது இல்லை. மனுஷன் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தேவனை அறியாதவனாக என்ன செய்கிறான், இருக்கிறான். அப்போ தேவனை குறித்த சரியான அறிவை ஜனங்களுக்கு கொடுக்கும்படிதான் பாருங்க தேவனே மனிதனா இந்த உலகத்துக்குள்ள என்ன செய்தார், வந்துட்டார். இங்கே இயேசு பேதுருவை பார்த்து சொல்றாரு, பேதுருவே, வெறும் 7 தரம் மாத்திரம் இல்லப்பா, எத்தனை தடவை மன்னிக்கணுமா சொல்றாரு பாருங்க, 7 70 தரம் மட்டும் நீ என்ன செய்யணும், மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லி பேதுருட்ட என்ன செய்யறாரு சொல்றாரு. 7 70 தரம்னா என்னது, கிட்டத்தட்ட 490 தடவை. இயேசு இங்க வந்து எப்படி பேதுருவே மன்னிப்பென்பது இத்தனை தடவை தான், நான் ஒரு தடவை மன்னிச்சிட்டேன், 2 தடவை மன்னிச்சிட்டேன், 7 தடவை மன்னிச்சிட்டேன் அப்படின்னு நீ சொல்லக்கூடாது. உன்னுடைய மன்னிப்பு அதுக்கு கணக்கே என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. எத்தனை முறை மன்னிக்க வேண்டுமோ அத்தனை முறை நீ மன்னித்து கொண்டே என்ன செய் இரு அப்படிங்கிறதை சொல்லுவதற்காக தான் பாருங்க 7 70 தரம் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா யாருமே இந்த உலகத்துல ஒரு நாளைக்கு 490 தடவை மன்னிக்க வேண்டிய அவசியம் என்ன செய்யாது, வராது. ஆனா இங்க இயேசு இந்த இப்படி சொல்றாரு. எதுக்கு இப்படி சொல்றாரு? ஏன்னா பாருங்கள் தேவ பிள்ளைகளே, தேவன் நம்மை பாருங்க அவர் மன்னிப்பதில் பாருங்க அவர் வந்து தயவுள்ளவராக என்ன செய்கிறார், இருக்கிறார். நம்ம எத்தனை முறை ஆண்டவரிடத்தில் போய் மன்னிக்க நாம் கேட்டாலும் அவர் எப்பொழுதும் நம்மை என்ன செய்கிறார், மன்னிக்கிறவராக இருக்கிறார். அப்போ தேவன் நம்மை மன்னித்து கொண்டே இருக்கிறவராக இருக்கிறபடியால் தேவன் எப்படி நம்மை மன்னிக்கிறவராக இருக்கிறாரோ, கணக்கு இல்லாம எத்தனை முறை நம்ம ஒருவேளை நம்ம கீழே விழுந்துட்டோமேன்னு உணர்ந்து ஒரு நாளைக்கு 10 தடவை கீழே விழுந்து ஆண்டவரே என்ன மன்னிங்கன்னு போய் அந்த 10 முறையும் போய் நின்னாலும் ஆண்டவர் நம்மளை என்ன செய்கிறார்? மன்னிக்கிறார். மனுஷனை போல என்ன இப்போதானே இதுக்கு முன்னாடி வந்து இது கேட்டு போனேன், திரும்ப திரும்ப அதே இதுக்கு வந்து என்ன கேட்டுக்கிட்டே கிடக்க, போ நான் உன்னை மன்னிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு முறை கூட கர்த்தர் என்ன செய்ய மாட்டார், சொல்லவே மாட்டார். அவர் நம்மை எப்பொழுதும் மன்னிக்கிறவராக இருக்கிறார். அப்போ ஆண்டவர் என்ன சொல்றாரு? அதே போலதான் நீயும் என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும். நான் உன்னை எப்படி அளவில்லாமல் மன்னிக்கிறது போல நீயும் பிறரை மன்னிக்கும் போது அதுக்கு எந்த அளவுகோலும் என்ன செய்யக்கூடாது, வைக்கக்கூடாது. மன்னிப்பை வழங்குவதிலே தயாள குணமுள்ளவர்களாய் நாம் என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும்னு இயேசு இங்க என்ன செய்யறாரு, பேதுருக்கு கற்றுக் கொடுத்துட்டு இப்போ பாருங்க, ஏன் நாம் பிறரை அளவில்லாமல் மன்னிக்க வேண்டும் என்பதற்கு தேவன் எப்படி நம்மை அளவில்லாமல் பாருங்க அவர் மன்னித்திருக்கிறார். அவர் எப்படி நம்மை எந்த அளவுக்கு, எந்த பெரிய அளவுக்கு நம்மை மன்னித்திருக்கிறார் என்பதை பாருங்க நமக்கு விளங்க செய்வதற்காக எங்க ஓமையில பாருங்க இயேசு ஒரு இது சொல்றாரு பாருங்க. ஓமை என்றால் என்ன? உலகத்துல இயேசு அவர் வாழ்ந்த அந்த இஸ்ரேல் தேசத்துல அனுதின சமுதாயத்துல நடக்கிற அந்த சம்பவங்களை எடுத்து அதை சொல்லி அதிலிருந்து ஒரு ஆவிக்குரிய சத்தியத்தை கற்றுக் கொடுப்பது தான் ஓமையாக என்ன செய்கிறது இருக்கிறது. அப்போ அதனால்தான் இங்க இயேசு சொல்றார், பரலோக ராஜ்யம் என்பது தன் ஊழியக்காரரிடத்தில் கணக்கு பார்க்க வேண்டும் என்றிருந்த ஒரு ராஜாவுக்கு என்னது ஒப்பாயிருந்தது. இயேசு அவங்களுடைய நாட்கள்ல பார்த்தீங்க, 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி பாருங்க, உலகம் எங்கும் நம்மை போல இன்னைக்கு பாருங்க பிரதமர், முதலமைச்சர் இப்படிலாம் அன்றைக்கு என்னது கிடையாது. அன்னைக்கெல்லாம் ராஜாக்கள் தான் என்ன செய்தாங்க, ஆண்டாங்க. அப்போ ராஜாக்கள் ஆண்ட காலம். அப்போ அதை வைத்து இங்கே இயேசு என்ன செய்கிறாரு, ஒரு ஆவிக்குரிய சத்தியத்தை கற்றுக் கொடுக்கிறார். என்ன கற்றுக் கொடுக்கிறாரு பாருங்க, இங்க ஒரு ராஜா இருந்தாராம். அவர் கணக்கு பார்க்க வேண்டும் என்று சொல்லி பாருங்க, யார் யாரெல்லாம் தனக்கு எவ்வளோ காசு கொடுக்க வேண்டியிருக்கு அப்படிங்கிற அந்த கணக்கு வழக்கெல்லாம் என்ன செய்யறார் ராஜா, என்ன செய்யறார் பார்க்கிறார். அப்படி பார்க்கும்போது அவர் ஒரு குறிப்பிட்ட கடன்பட்டவன், அவன் ராஜாவுக்கு 10,000 தாலந்து கடன்பட்ட ஒருவனே ராஜாவுக்கு முன்பாக என்ன செய்யறாங்க, கொண்டு வர்றாங்க. எவ்வளவு தாளந்தா? 10,000 தாலந்து. யோசித்து பாருங்க, இந்த 10,000 தாலந்துங்கிறது இது ஒரு மிகப்பெரிய தொகை பாருங்க. இன்றைய மதிப்புல 2026 மதிப்புல இந்த 10,000 தாலந்தினுடைய மதிப்பு எவ்வளோ இருக்குன்னா பல கோடிகள். இதனோட மதிப்பு ஒரு 100 கோடியிலிருந்து சில ஆயிரக்கணக்கான கோடிகள் வரைக்கும் இதனுடைய மதிப்பு என்ன செய்யலாம், இருக்கலாம் என்று சொல்லுகிறார்கள் பாருங்க. அப்போ யோசிச்சு பாருங்க, பல நூற்றுக்கணக்கான கோடி மதிப்புள்ள ஒரு கடன் பட்டவன் இங்கே ராஜாவுக்கு முன்பாக என்ன செய்கிறான், கொண்டு வரப்படுகிறான். யோசிச்சு பாருங்க, இவ்வளோ பெரிய கடனை இந்த நபரால ராஜாவுக்கு என்ன செய்ய முடியாது, திரும்ப செலுத்தவே முடியாது. இவ்வளோ பெரிய கடனை செலுத்த இவனால் என்னது முடியவே முடியாது. அப்போ அதனால பாருங்க, அந்த ஊழியக்காரன் பாருங்க ராஜாவுடைய சமூகத்துல விழுந்து, ராஜாவே என் மேல என்ன செய்யும், பொறுமையா இரும் என்று சொல்லி ராஜாவினிடத்துல என்ன செய்கிறான், இரக்கத்தை என்ன செய்கிறான், கேட்கிறான். கேட்ட உடனே பாருங்க, இப்போ நம்ம 27வது வசனம் வாசிக்கலாம் பாருங்க.
அந்த ஊழியக்காரனுடைய ஆண்டவன் மனதிறங்கி அவனை விடுதலை பண்ணி கடனையும் அவனுக்கு மன்னித்து விட்டான்.
பாருங்கள் தேவ பிள்ளைகளே, எவ்வளவு அழகா சொல்லுது. இந்த கடனை அடைக்கிறதுக்கு பாருங்க, அந்த மனுஷனால அவனுக்கு என்னது வழியே கிடையாது. ஆனா அவன் ராஜாவின் சமூகத்தில் விழுந்து, ஆண்டவனே என் மேல பொறுமையாயிருன்னு சொல்லி அவன் கெஞ்சி கேட்டபோது பாருங்க, அந்த ராஜா அந்த கடன்பட்டவன் மேல் மனதிறங்கி அவனுக்கு கொடுக்க வேண்டிய தண்டனையிலிருந்து அவனை விடுதலை ஆக்குனது மட்டும் இல்லை, பாருங்க அவனுடைய கடனையும் என்ன செய்யறாரு, மன்னித்து விடுகிறார். பாருங்கள் தேவ பிள்ளைகளே, இது யாரை பற்றி பேசுகிறது? இது நம்மை பற்றி. நாம் தேவனுக்கு முன்பாக பாருங்க நம்முடைய பாவத்தின் மூலம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம் என்பதை இயேசு இங்கே என்ன செய்கிறார் பாருங்க, விளக்குகிறார். பாருங்க, வேதத்தின்படி நாம் தேவனுக்கு விரோதமாய் செய்கிற பாவம் அது எப்படிப்பட்டதா இருக்கிறது? இப்போ நம்ம தேவனுக்கு திரும்ப செலுத்த வேண்டிய ஒரு கடனுக்கு ஒப்பாக என்ன செய்கிறது, இருக்கிறது. இப்போ நீங்களும் நானும் எந்த அளவுக்கு பாவம் செய்திருக்கிறோம் என்றால், எப்படி இந்த நபர் 10,000 தாலந்து இவனால இதை என்ன செய்ய முடியாது, திரும்ப கட்டவே முடியாது. ஏன்னா இது பல கோடிகள் இந்த கடன், இந்த கடனை செலுத்துறதுக்கு இந்த நபரால் என்னது முடியவே முடியாது. அதே போலதான் இன்றைக்கு நீங்களும் நானும் பாருங்க பாவம் செய்து பாருங்க நம்மளால திரும்ப செலுத்தவே முடியாத அளவுக்கு நாம் தேவனுக்கு முன்பாக நம்முடைய பாவத்தினும் தம் கடன்பட்டவர்களா என்ன செய்கிறோம், இருக்கிறோம். அப்போ நாம் செய்த இந்த மிகப்பெரிய பாவங்களின் நிமித்தம் பாருங்கள் தேவ பிள்ளைகளே, நமக்கு தேவன் நமக்கு வழங்க வேண்டிய ஒரே தீர்ப்பு என்னதுன்னா பாருங்க, அதை தான் 25வது வசனத்துல வாசிக்கலாம்.
கடனை தீர்க்க அவனுக்கு நிர்வாகம் இல்லாதபடியால் அவனுடைய ஆண்டவன் அவனையும் அவன் பெண்ஜாதி பிள்ளைகளையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் விற்று கடனை தீர்க்கும்படி கட்டளையிட்டான்.
அடுத்த வசனம்
அப்பொழுது அந்த ஊழியக்காரன் தாழ விழுந்து வணங்கி, ஆண்டவனே, என்னிடத்தில் பொறுமையாயிரும், எல்லாவற்றையும் உமக்கு கொடுத்து தீர்க்கிறேன் என்றான்.
பாருங்கள் தேவ பிள்ளைகளே, நம்ம திரும்ப செலுத்த முடியாத அளவுக்கு இன்னைக்கு நம்முடைய பாவத்தின் நிமித்தம் தேவனுக்கு முன்பாக நாம் கடன்பட்டவர்களாக என்ன செய்கிறோம், இருக்கிறோம். அப்போ தேவன் நமக்கு கொடுக்க வேண்டிய ஒரே தீர்ப்பு என்னன்னா பாருங்க, இந்த கடனை தீர்க்கும் மட்டும் நாம் என்ன செய்ய வேண்டும், தண்டிக்கப்பட வேண்டும். கீழே வாசிக்கலாம் பாருங்க, 34வது வசனத்தை வாசிக்கலாம்.
அவனுடைய ஆண்டவன் கோபமடைந்து அவன் பட்ட கடனையெல்லாம் தனக்கு கொடுத்து தீர்க்கும் அளவும் உபாதிக்கிறவர்களிடத்தில் அவனை ஒப்பு கொடுத்தான்.
பாருங்க, நாம் நம்முடைய கடன்களெல்லாம் திரும்ப கொடுத்து தீர்க்க மட்டும் தேவன் நம்ம என்ன செய்யணும், தண்டிக்க வேண்டும். என்ன தண்டனை? நித்தியத்துக்கும் நாம் நரகத்துக்கு என்னது தள்ளப்பட வேண்டும். நித்தியத்துக்கும் தேவ பிரசன்னத்தை விட்டு தள்ளப்படுகிற அந்த மிக கொடிய தண்டனைக்கு பாருங்க நாம் உரியவர்களா என்ன செய்கிறோம், இருக்கிறோம். பாருங்க, எத்தனை ஆண்டு காலங்கள் ஆனாலும் நம்மளால நம்முடைய பாவ கடனை என்ன செய்ய முடியாது, திரும்ப செலுத்த முடியவே முடியாது. அந்த அளவுக்கு நாம் கடன்பட்டவர்களாய் நம்முடைய பாவத்தின் நிமித்தம் இப்போ தேவனுக்கு முன்பாக என்ன செய்கிறோம், இருக்கிறோம். ஆனா பாருங்கள் தேவ பிள்ளைகளே, நாமும் கூட இந்த கடன்பட்டவன் எப்படி ராஜாவினிடத்துல இரக்கத்தை வேண்டின போது எப்படி ராஜா இந்த கடன்பட்டவனுக்கு மனம் இறங்கினாரோ அதே போலதான் நாமும் கூட இயேசுவே என் பாவத்தை மன்னியும் என்று சொல்லி பாருங்க, நாம் நம்மை தேவனுக்கு முன்பாக தாழ்த்தின போது, ஆண்டவரை நோக்கி ஆண்டவரே எனக்கு மனம் இறங்கும் என்று கதறின போது, நம்மளால் இந்த பாவ கடனை தீர்த்து முடிக்கவே முடியாது அப்படிங்கிறத உணர்ந்து நாம் வந்து ஆண்டவரே என்னை மன்னியும் என்று கதறின போது கர்த்தர் நமக்கு மனம் இறங்கி நம்முடைய பாவங்களை என்ன செய்தார், மன்னித்தார். ஹல்லேலூயா. அதை மட்டும் வாசித்து இந்த நிகழ்ச்சியை முடிக்கலாம் பாருங்க. எபேசியர் 1ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை வாசிக்கலாம் பாருங்க. எபேசியர் 1ஆம் அதிகாரம் 7வது வசனம்.
அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே இவருடைய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு இவருக்குள் நமக்கு உண்டாயிருக்கிறது.
ஆம் பிரியமானவர்களே, தேவன் பாருங்க கிருபையில் ஐஸ்வர்யம் உள்ளவராக இருந்து நம்மளால இந்த கடன் என்னது தீர்க்கவே முடியாது. ஏன்னா பாருங்க, அந்த கடனுடைய மதிப்பு மிகப்பெரியது. மனுஷர் பாஷையில் அந்த கடனை ஆண்டவர் விளக்குறதுக்கு தான் 16,000 தாளந்து. இன்றைய மதிப்பில் அது வந்து சில நூற்றுக்கணக்கான கோடியிலேருந்து சில ஆயிரக்கணக்கான கோடிகள் வரைக்கும் என்ன செய்யலாம், இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சும்மா நம்மளோட மனுஷ கணக்கில் நமக்கு விளக்குறதுக்கு தான் அது அப்படி சொல்லப்பட்டிருக்கு. யோசிச்சு பாருங்க, இவ்வளோ கடன்பட்டா நம்மளால் அதை அடைக்க முடியுமா? அடைக்கவே முடியாது. அப்போது அந்த அளவுக்கு நம்முடைய பாவங்கள் அவ்வளோ மிகுதியாக என்ன செய்தது, இருந்தது. ஆனால் நாம் தேவ இரக்கத்துக்காக கதறின போது, இயேசுவே என் பாவத்தை மன்னியும், உம்முடைய இரத்தத்தினால் என்னை சுத்திகரியும் என்று சொல்லி ஆண்டவர் இயேசுவின் நாமத்தை கூப்பிட்ட போது வேதம் சொல்லுகிறது, தேவன் கிருபையில் ஐஸ்வர்யமுள்ளவராய் இருந்து பாருங்க, நம்மை தண்டிப்பதற்கு பதிலாக பிதாவாகிய தேவன் தம்முடைய குமாரனை சிலுவையில நம்முடைய பாவத்துக்காக அவரை தண்டித்து, இப்போ இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த சிலுவை தண்டனையை பார்த்து இப்போ பாருங்க, யாரெல்லாம் அது மேல விசுவாசம் வச்சு ஆண்டவரை நோக்கி அந்த ஆண்டவருடைய இரக்கத்துக்காக கதறினாங்களோ அவங்க எல்லாரும் என்ன செய்யறாங்க, தேவனுடைய இரக்கத்தை பெற்று அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிற அந்த பெரிய தேவ கிருபையை என்ன செய்யறாங்க, பெற்றுக்கொள்ளுகிறார்கள் பாருங்க. தேவ பிள்ளைகளே, இதுதான் தேவன் கிறிஸ்துவுக்குள் நமக்கு காண்பித்த இரக்கம், தயவு, கிருபை. அவ்வளோ செலுத்தவே முடியாத அளவுக்கு நாம் பாவிகளாய் தேவனுக்கு முன்பாக இருந்தோம். ஆனா நம்முடைய எல்லா பாவத்தையும் தேவன் என்ன செய்திருக்கிறார், மன்னித்திருக்கிறார். அப்போ இதனாலதான் தேவன் சொல்றாரு, நான் உன்னை இந்த அளவுக்கு மன்னிச்சிருக்கிறபடினாலதான் இப்போ நீயும் என்ன செய்ய, கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள் சொல்லி இன்னைக்கு ஆண்டவர் நம்மிடத்தில் பேசுகிறார். நம்ம எல்லாரும் கண்களை மூடி நாம் எல்லாரும் ஜெபிக்கலாம் பாருங்க. நாளில் இந்த சத்தியத்தினால் நாம் பலப்பட்டு பிறரை மன்னிக்கிறவர்களா என்னுடைய வாழ்க்கை மாற்றப்பட ஜெபிக்கலாமா? அன்புள்ள பரலோக பிதாவே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் சமூகத்தில் வருகிறப்பா, இந்த நாளிலே ஆண்டவரே நாங்கள் உம்முடைய வேதத்திலே பார்த்தோம். ஆண்டவரே, திரும்ப செலுத்த முடியாத அளவுக்கு நாங்கள் ஆண்டவரே கடன்பட்டவர்களாய் இருந்தோம் ஆண்டவரே. ஆனால் தேவன் தம்முடைய இரக்கத்தினாலே எங்களுக்காக தேவகுமாரனாகிய இயேசுவை ஆண்டவரே நீர் சிலுவையிலே தண்டித்து இன்னைக்கு இயேசு கிறிஸ்துவின் மூலம் எங்களுக்கு மனமிறங்கி எங்களுடைய திரளான பாவங்களை நீர் மன்னித்தீரே, அதற்காக நன்றி அப்பா. இந்த நாளிலே உம்முடைய பிள்ளைகள் இந்த சத்தியத்தை உணர்ந்தவர்களாய் மாறட்டும் ஆண்டவரே. ஓ, தாங்கள் எந்த அளவுக்கு மன்னிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை உணர்ந்தவர்களாய் மாறும்படி ஆவியானவர் ஆண்டவரே இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொருத்தருடைய மனக்கண்களை திறந்தருளுவீராக ஆண்டவரே.
திறந்தருளி தாங்கள் எந்த அளவுக்கு மன்னிப்பை பெற்றிருக்கிறார்கள் என்பதை உணர்ந்து கொண்டு உணர்ந்தவர்களாய் இப்பொழுது தங்களுக்கு விரோதமாய் பிறர் செய்கிற அந்த சிறிய சிறிய குற்றங்களை ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் மன்னிக்கிறவர்களாய் இருக்க நான் உம்முடைய பிள்ளைகளை மாற்றுங்க. அதன் மூலம் ஆண்டவரே பல நாட்களாய் மனதிலே பாரம் நிறைந்தவர்களாய், கசப்பு நிறைந்தவர்களாய், ஆண்டவரே மனதில் சமாதானம் இல்லாதவர்களாய், நல்ல தூக்கம் இல்லாதவர்களாய், அதனால சரீரத்துல கூட மன்னிக்காம இருந்ததுனால சில வந்த வியாதிகள்னால பாதிக்கப்பட்டிருந்திருக்கலாம். எல்லாருக்கும் இந்த நாளிலே இயேசுவின் தழும்புகளால் இந்த வேதனைகள்லேருந்து உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு விடுதலை உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினால். உங்களுடைய பிள்ளைகள் பிறரை மன்னித்து நீர் அருளுகிற சமாதானத்தையும் சுகத்தையும் இந்த நாளில் இயேசுவின் நாமத்தில் பெற்றுக்கொள்ளட்டும் ஆண்டவரே. அப்படி செய்ததுக்காக நன்றி. உங்களுடைய பிள்ளைகளுடைய கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க. விசேஷமாய் ஆண்டவரே படிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, எழுதுகிற பரீட்சைகளை ஆசீர்வதிங்க. படிக்கிறதுக்கு உம்முடைய ஞானம் உண்டாகட்டும், ஞாபக சக்தி உண்டாகட்டும், பலன் தைரியம் உண்டாகட்டும். பிள்ளைகள் பரீட்சையை தைரியத்தோடு எழுதி நல்ல மதிப்பெண்ணோடு தேர்ச்சி பெற்று நல்ல எதிர்காலத்துக்குள்ள நம்முடைய பிள்ளைகளை நடத்துங்க. இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிற நல்ல பிதாவே, ஆமேன். மறுபடியும் உங்களை சந்திக்க நினைப்பூட்டுகிறேன். இயேசுவே ஆண்டவர். ஒவ்வொரு நாளும் அவர் மேல் விசுவாசம் வைத்து வாழுங்கள். ஆமேன்.